டேய், என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க?
உங்க பொண்ணை ஏமாத்தி கைது பண்ண வச்சுட்டாங்க. இப்ப ஜாமீன் கிடைக்கல.
டேய், அந்த பொண்ணு தர அப்படி லேசுல விட மாட்டானே.
மேல இடத்துக்கு இந்த கேஸ் போயிட்டு ஒண்ணும் பண்ண முடியல. லேஸ்ல ஜாமீன் கிடைக்கிறது கஷ்டம்.
இங்க பார், இது வரைக்கும் எனக்கு வெளியில வரணுங்கிற எண்ணம் ஒரு துளி இல்லாம இருந்தது. இப்ப சொல்றேன், நான் வெளியில வரணும். இன்னும் அரை மணி நேரத்துல நான் வெளியில வரணும். வந்ததுக்கு அப்புறம் இருக்கிறேன். எப்படி என் பொண்ணை கொண்டுட்டு வரணும்னு எனக்கு தெரியும். சீக்கிரம் நான் வெளியில வரதுக்கான ஏற்பாடு பண்ணு. எவ்வளவு ஆனாலும் பரவாயில்ல, இன்னும் அரை மணி நேரத்துல நான் வெளியில வரணும். என் பொண்ணோட இந்த நிலைமைக்கு யாரு காரணம்?
தேன்மொழி ஜெயராஜ். அவ புத்திசாலிங்கத காட்டிட்டா. ஒரே கல்லுல ரெண்டு மாங்க அடிச்சிருக்கா. அவ சொன்னதை செஞ்சுட்டா. அந்த அன்னக்கிளி குடும்பத்தையும் பழி வாங்கிட்டா. உங்ககிட்ட சவால் விட்ட மாதிரி உங்களையும் பழி வாங்கிட்டா.
ஏய், அவெல்லாம் எனக்கு ஒண்ணுமே இல்ல.
அவளுக்கு பின்னாடி ஜெயராஜ் இருக்கா. ஒண்ணும் பண்ண முடியாது.
ஜெயராஜ் தானே? எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். சீக்கிரம் நான் வெளியில வர்றதுக்கான ஏற்பாடு பண்ணு. அந்த அன்னக்கிளி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
நியாயப்படி பார்த்தா அன்னக்கிளி தான் அரெஸ்ட் ஆயிருக்கணும். குடும்பம் பிளான போட்டு ஆதிராவை உள்ள தள்ளிட்டாங்க.
எப்படி?
நீங்க தேன்மொழிட்ட கொடுத்து வச்சிருந்த அத்தனை ப்ராப்பர்ட்டியும் அவ நேக்க ஆதிரா பேருக்கு மாத்திருக்கா. அன்னக்கிளிக்கு குழி தோண்டதுக்கு நீங்க போட்ட பிளான அவ ரிப்பீட் உங்களுக்கு அடிச்சிருக்கா. அதுக்கு ஆதிராவும் ஒரு காரணம். சும்மா இருந்த சங்க ஊதி கடுத்தான ஆண்டிங்க மாதிரி அந்த ஜெயராஜியா ஆதிரா அடிச்சிருக்கா. அதான் சரியான சந்தர்ப்பம் பார்த்து ஆதிரா இதுல பழி வாங்கிட்டா தேன்மொழி.
ஆதிரா எதுக்கு ஜெயராஜ் அடிச்சா?
குடும்ப பிரச்சனை. ஆதிரா இதுல மூக்க நுழைச்சதுனாலதான் இங்க போய் மாட்டிருக்கா.
தேன்மொழிக்கு ஆதிராவுக்கு என்ன சம்பந்தம்? தேன்மொழி எதுக்கு ஆதிரா பழி வாங்க நினைக்கிறா?
ஜெயராஜ்.
ஜெயராஜுக்கும் தேன்மொழிக்கு என்ன?
நட்புன்னு சொல்றாங்க, காதல்னு சொல்றாங்க, ஊர்ல பல விதமா சொல்றாங்க. ஆனா அதை எதையுமே அவ காது கொடுத்து கேட்கறதே இல்ல ரெண்டு பேரும். ஆனா குடும்பத்தை வச்சு செஞ்சுட்டா அந்த தேன்மொழி. ஒட்டுமொத்த குடும்பமும் பதறி போய் தான் இருக்குது.
இதுதான்டா சரியான சந்தர்ப்பம். சீக்கிரம் என்ன ஜாமீன வெளியில எடு. சீக்கிரம் என்ன ஜாமீன வெளியில எடு.
ஆதிராக்கு இன்னும் ஜாமீன் கிடைக்கல.
அது எப்படி இவ்வளவு சீக்கிரமா கிடைக்கும்?
இல்ல, இது எப்படி மேலிடத்துக்கு போச்சுன்னு எனக்கு தெரியல. நான் சார் கிட்ட பேசியிருந்தேன், அரெஸ்ட் பண்ணுவேன், 6 மணி நேரத்தை ஜாமீன் கிடைக்கணும்னு. சரின்னு சார் சொல்லியிருந்தாரு. ஆனா இதுக்குள்ள எப்படி மாறிச்சது?
ஊழல் கேஸ பத்தி உங்களுக்கு தெரியாதா? அவ்வளவு லேசா அந்த கேஸ் முடியுமா என்ன?
மேலிடத்துக்கு போயிருந்தா தானே முடியாது. நான் தான் மேலிடத்துக்கு அனுப்பலையே. அப்படி இருக்கும்போது எப்படி இப்படி நடந்தது?
ஒருவேளை உங்க கூட வேலை பார்க்கற யாரும்.
வாய்ப்பே இல்ல. நீ ஏதாவது?
என்ன ஜெயராஜ் இப்படி பேசுறீங்க?
சே, சே, இல்ல இல்ல, கேட்டேன். இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே. அதான்.
தெரியல, எனக்கு தெரியல. நானும் அரை மணி நேரத்துல ஜாமீன் கிடைச்சிருந்தா நினைச்சேன்.
சரி, நான் போய் மேல பேசி பார்த்துட்டு வரேன்.
முயற்சி பண்ணி பாருங்க. ஆனா அன்னக்கிளி மேடம் குடும்பத்துல உங்க மேலேயும் என் மேல தானே கோத்துல இருப்பாங்க?
இல்ல, அவங்களுக்கு என் மேல எந்த கோபமும் இல்ல. இப்பதான் பொண்ணு கிட்ட பேசுனேன்.
ஓ
அரெஸ்ட் பண்ணது, போனது, சாட்ட பேசுறது எல்லாமே கூட பொண்ணு இருந்தான். அவனுக்கு எல்லாமே தெரியும். அதனால அவன் என் மேல கோபப்பட மாட்டான், கோபமும் படல. இப்ப எனக்கு அது பிரச்சனை இல்ல. ஆதிரா பொண்ணுத்துல பொண்ணுட்டீங்க தாண்டி அவன் என் அக்கா பொண்ணு, அவளை நான் சீக்கிரம் வெளியில கொண்டுட்டு வரணும்.
சரி, நீங்க மேலத்துல பேசி பாருங்க.
சரி, நைட்டு நான் வரதுக்கு நேரம் ஆகும். கதவை பூட்டிக்க சரியா? எப்போ வருவேன்னு சொல்ல முடியாது. ஆதிராக்கு ஜாமீன் கிடைச்சா சீக்கிரம் வருவேன், இல்லைன்னா காலையில ஆயிரும்.
பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன். நீங்க போயிட்டு வாங்க.
சரி.
கண்ணாம்பூச்சி ரே ரே கண்டுபுடியாரே. கண்ணாமூச்சி ரே ரே கண்டுபுடியாரே. ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம, சின்ன பொண்ணுன்னு கூட பார்க்காம எப்படியெல்லாம் பக்கத்துல என்ன அவமானப்படுத்துனீங்க, பயமுறுத்துனீங்க. எப்படா அந்த பயமும் அவமானமும் என்னை விட்டு போகணும்னு நினைச்சீங்க?
இது மனிதர்களாடிடும் ஆட்டம் என தெரியுது இப்போது. இது ஆண்டவனாடிடும் ஆட்டம் என தெரிவது எப்போது?
நான் என்ன தெரிஞ்சாடா அந்த தப்பு பண்ணுனேன்? தெரிஞ்சே யாராவது தான் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிடுவாங்களாடா? தெரியாம பண்ணுண்டா, என் வயசு அப்படி. எடுத்து சொல்லி எனக்கு புரியல. சரின்னு விட்டுருக்க வேண்டியதானடா. ஏண்டா என்னை இவ்வளவு அவமானப்படுத்துனீங்க?
ஐயோ, இந்த ஆட்டத்தில் முடிவே இல்லையோ?
முடிவு வராதே. எப்படி வரும்? எல்லாத்தையும் இழந்துட்டேன். நிர்வாணி பாணியா வந்து நின்னுகிட்டு இருக்க. இப்ப கூட என்ன வாழ விடணும்னு உங்களுக்கு தோணல?
ஐயோ, இந்த கூட்டத்தில் ஓய்வே இல்லையோ?
ஒரு பொண்ணு நினைச்சா என்ன வேணாலும் பண்ண முடியும்னு இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன். இத வச்சே என் ஆட்டத்தை நான் ஆரம்பிக்கிறேன். என் ஆட்டத்தை பாருங்கடா.
ஆயிரம் ஆசைகள் உண்டு இவர் இதயங்கள் நினைப்பதற்கு.
இந்த மனிதர்கள் தெய்வங்கள் இல்லை, இங்கு நினைத்ததை முடிப்பதற்கு.
எல்லாத்தையும் இழந்தவளோட வலியும் வேதனையும் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு புரிய வைக்க வேண்டாம். என் புருஷன் என்னை விட்டு போனாரு. நான் 10 மாசம் வயித்த சுமந்த என் பிள்ளை என்கிட்ட இல்ல. இனி அதை பார்த்தா கூட என்ன அம்மான்னு சொல்லாதே. எல்லாத்தையும் என்கிட்ட இருந்து பறிச்சுட்டீங்களே. எல்லாத்தையும் இழந்துட்டேன், எல்லாத்தையும் இழந்துட்டேன். இனி நான் இழக்கிறதுக்கும் இங்க ஒண்ணு இல்ல, நான் சந்தோஷமா வாழறதுக்கும் இங்க எதுவும் இல்ல. கேட்டா உன் புத்திக்குத்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு வந்து நிக்கிறேன்னு சொல்ல வேண்டியது. ஏ இங்க எல்லாரும் ரொம்ப நல்ல குணத்தோட இருக்காங்களோ? எல்லாரும் நல்ல குணமா? ஆமா, இந்த உலகத்துல நான் மட்டும் தான் கெட்டவா. இங்க இருக்க எல்லாரும் யோக்கிய சிகாமணிங்க. விட மாட்டேன், விட மாட்டேன், ஒருத்தரையும் விட மாட்டேன். எனக்கு உண்மையிலே அன்னக்கிளி மேடம் மேலையும் அந்த மீனாத்த மேலையும் எனக்கு ஒரு துளி கூட கோபம் கிடையாது. எனக்காக யோசிச்சது ரெண்டே ரெண்டு ஜீவன், அது அவங்க மட்டும்தான். அதுக்காக நான் மத்தவங்களெல்லாம் விட்டுற முடியுமா? அவங்க அவங்க குடும்ப சார்ந்தவங்களா இருக்காங்க, அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது. அதனாலதான் ஜெயிலுக்கு போக வேண்டியிருந்த அன்னக்கிளியை தசை மாத்திட்டு ஆதிராவே எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன அவ்வளவு பேச்சு பேசியிருப்பா. நீ ஏன் பேச மாட்ட? எனக்கு உன் மேல ஒரு துளி கூட கோவம் இல்லாம தான் இருந்தது. ஜெயராஜ் முன்னாடி நீ என்ன அசிங்கப்படுத்துறது வரைக்கும். அவ்வளவு முன்னாடி என்னை எவ்வளவு தரக்குறைவா பேச முடியுமா அவ்வளவு தரக்குறைவா பேசிட்டல நீ. அப்பமே மனசுல ஒரு வைராக்கியத்தை எடுத்துக்கிட்டேன். அதுக்கு தாண்டி அப்ப நான் அமைதியில நின்னேன். அன்னைக்கு என் இடத்துல நீ நின்னு இருந்தா எப்படி இருந்திருக்கும்னு தெரியும். ஜெயராஜ் முன்னாடி கூனி குறுகி போய் நின்ன. அவர் முகத்தை ஏறெடுத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருந்தேன். அவமானத்தால தலை குனிஞ்சு நின்னேன். பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்தது. அப்படியே உங்களை எல்லாத்தையும் அப்படியே சக்க மாதிரி புனிஞ்சு எடுக்கணும் போல எனக்கு கோபம் வந்தது. ஆனா நான் பொறுமையா இருந்தேன். எனக்கான சந்தர்ப்பத்தையும் நேரத்தையும் நான் தேடிக்கிட்டு இருந்தேன். எத்தனை வாட்டி தான் ஒரு பொண்ணை நீங்க அவமானப்படுத்துவீங்க? அன்னைக்கு மேடம் அவ்வளவு சொல்லியும் மாத்தி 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 வந்து என்ன அவமானப்படுத்துனீங்கல்ல. விக்ரம், நீ ரொம்ப யோக்கிய மாதிரி என்னை எப்படியெல்லாம் பேசுன. ஒரு பொண்ணு கெட்டினாங்கிட்ட ஏச்சு வாங்கலாம், கூட பிறந்தவங்கிட்ட ஏச்சு வாங்கலாம், பெத்த தகப்பங்கிட்ட ஏச்சு வாங்கலாம். ஆனா கண்ட கண்ட பயக்கிட்டெல்லாம் ஏச்சு வாங்க கூடாது. என் புருஷனோட ஃப்ரெண்டு தானே, அது எப்படிடா கொஞ்சம் கூட மண்டையில அறிவே இல்லாம நீ வாணி என்ன அவ்வளவு தரக்குறவா பேசுன? அப்பந்தாண்டா குறிச்சு வச்சேன், நீ கண்டிப்பா ஜெயிலுக்கு போகணும்னே. கண்டிப்பா ஊழல் கேஸ்னு வரும்போது உங்க அப்பனை தான் கைது பண்ணுவாங்கன்னு எனக்கு முதலே தெரியும். அதான் உங்க அப்பா சர்டிபிகேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்க அப்பா பைத்தியக்காரன்னு நான் தாண்டா சர்டிபிகேட்டை எடுத்தேன்.
போகின்ற மேகங்கள் எங்கே தூருமோ? யார் நெஞ்சம் யாரிடம் எங்கே சேருமோ?
எல்லாத்தையும் இழந்தவா எங்கடா போவேன்? நான் என்னடா பண்ணுவேன்? இவ்வளவு மோசமான உலகத்துல ஒரு பொண்ணா, சின்ன பொண்ணா நான் எங்கடா போவேன்? கொஞ்சம் கூட ஈவருக்கு இல்லாம என்ன விரட்டி விரட்டி அடிச்சீங்க. நான் என்னடா பண்ணுவேன்? எனக்கு துணையா வந்தவர் ஜெயராஜ். ஏண்டா, ஒரு ஆணும் ஒரு பொண்ணும் பழகிட்டா அது தப்பான உறவாதான் இருக்கணுமா என்ன? ஏன் ஒரு பொண்ணு ஒரு ஆணோட பாதுகாப்புக்காக சேரக்கூடாதா என்ன? ஆமாடா, இந்த ஊர் உலகம் என்ன தப்பா பேசுன்னு தெரிஞ்சேதான் நாங்க இருந்தேன். ஏன்னா இவர் கூட இருக்கிற போய் தாண்டா நான் பாதுகாப்பா இருந்தேன். ஒரு நாள் தனியா என்னால வாழ முடியல. அதான் யாரு என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், எனக்கு தேவை பாதுகாப்பு, அதான்டா இருந்தேன். அத கூட கொச்சப்படுத்தி கொச்சப்படுத்தி எனக்கு நானே கேள்வி கேட்கிற அளவுக்கு என்ன பைத்தியக்காரி ஆக்கிட்டீங்களடா. ஜெயராஜ் பாதுகாப்புல தானடா இருந்தேன். ஏதோ ஓராயிரம் பேர் கூட பாதுகாப்புல இருந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் என்ன அசிங்கப்படுத்தி பேசுறீங்களே.
பல ஆயிரம் ஆசைகள் உண்டு இவர் இதயங்கள் நினைப்பதற்கு. இந்த மனிதர்கள் தெய்வங்கள் இல்லை இங்கு நினைத்ததை முடிப்பதற்கு.
அடியே ஆதிரா, என்ன சொன்ன? பிள்ளை பெத்தா மட்டும் போதாதே, அத பாதுகாக்கணுமா? நீ நெஞ்சில சுமந்திய அந்த நெஞ்சில சுமக்கிறதுக்கு அதிகாரத்தை கொடுத்தவளே நாதாண்டி. அத நீ மறந்துட்டல. நான் தான் தப்பு பண்ணி என் வாழ்க்கை நாசமனா போச்சு, நாலு பேர் பேசுற மாதிரி ஆயி போச்சுதுன்னா குழந்தை இல்லாம இருக்கிற உன்னையும் இந்த ஊர் அதே மாதிரி பேசுற கூடாதுக்காக தான் என் குழந்தைய உன்கிட்ட நான் கொடுத்தேன். நீயாவது நல்லா இருக்கணுங்கிற நல்ல எண்ணத்துல தான் நான் கொடுத்தேன். நான் தப்பு பண்ணி நாசமனா போய் நாலு பேர்கிட்ட நாலு விதமா பேச்சு வாங்கினேன். ஆனா நீ எந்த தப்பும் பண்ணல. அதனால தேவையில்லாத பேச்சுக்கு ஆளாயிடக்கூடாதுன்னு தான் நான் பெத்த பிள்ளைய உனக்கு நான் கொடுத்தேன். அதனால தான் நீ நெஞ்சில சுமந்த. அது எப்படி பெத்த தாய்க்கு பிள்ளை மேல பாசம் இல்லாம இருக்கும்? எப்படி பேசுன? கொஞ்சம் கூட ஈவரக்கமும் நன்றி விசுவாசமும் இல்லாம பேசுனல்ல. ஒத்தோடு வைக்க போறேன். நான் இனி ஈவரக்கம் யாருக்கும் பார்க்க போறதில்ல.
இந்த மனிதர்கள் தெய்வங்கள் இல்லை இங்கு நினைத்ததை முடிப்பதற்கு.
என்னையா போன விக்கி இன்னும் காணோம்.
வந்துருவாமா, வந்துருவா.
என்ன ஜாமீன் கிடைச்சிரும்ல?
கிடைச்சிருமா, அதெல்லாம் கிடைச்சிரும்.
அப்பா மிச்சத்தெல்லாம் கோர்ட்ல அப்ளை பண்ணிட்டாரா என்ன?
அதெல்லாம் அப்பா பாத்துட்டாங்கம்மா, அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஆனா என்ன, இந்த கேஸ் எப்படிதான் மேலிடத்துக்கு போச்சுனே தெரியலம்மா, அதான் ஆச்சரியமா இருக்கு.
கவலை எதுவும் பட்டுக்கிட்டு இருக்கியா?
இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
இன்னும் அரை மணி நேரத்துல அதை கூட்டிட்டு போயிடலாம்.
சரிங்கம்மா.
அது எப்படி மாமியார மேலிடத்துக்கு போச்சுது? ஜெயராஜ் மேலிடத்துக்குலாம் போகல, போயிட்டு அரை மணி நேரத்துல வந்துடும் தானே ஜெயராஜ் சொன்னா. அப்புறம் எப்படி மாமியார? ஜெயராஜும் மேல பேச போயிருக்கான், பாப்போம்.
என்னாச்சு விக்கி? நேரத்துல பேசிட்டோன்னே இந்த அரை மணி நேரத்துல பதில் சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. இல்ல இந்த அரை மணி நேரத்துல போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்ல. சரி அண்ணா, விக்ரமுக்கு தான் சிக்கல் இருக்குது.
என்ன ஜெயராஜ் சொல்லிக்கிட்டு இருக்க?
என்னய்யா, அவனுக்கு ரெண்டு பிள்ளை இருக்குது. அந்த பையன் அவன் இல்லாம ஒரு நிமிஷம் இருக்க மாட்டானுங்க.
இல்லம்மா, மாப்பிள்ளைக்காக பேசி பார்த்தா அது முடியவே முடியாதுன்னு சொல்றாங்கம்மா. என்னடா உளறிக்கிட்டு இருக்க? ஏய், மாப்பிள்ளைன்னு அரை மணி நேரத்துல வெளியில வரணும். இல்லண்ணே, அது ஏதோ நிறைய சர்டிபிகேட் எல்லாம் கேக்குறாங்க. அதெல்லாம் கொடுக்கறதுக்கு எப்படி 2 நாள் ஆயிரும். ஒரு நாளா கழிச்சு வெள்ளிக்கிழமை அப்படி இப்படின்னு ஒரு வாரம் ஆயிரும்ண்ணே.
டேய், என்னடா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? டேய், இல்ல நான் சச்சிக்கிட்ட பேசுறேன், இருங்க.
இல்லம்மா, நான் பேச வேண்டிய பேசிட்டேன். எப்படியோ ஒரு வாரம் ஆயிரும். ஆமாண்ணே, எல்லா பக்கமும் பேசி பார்த்துட்டோன்னே. என்னடா அந்த பையன் அவர் இல்லாம ஒரு நிமிஷம் இருக்க மாட்டானுங்க. இது எப்படி ரோகிணிட்ட சொல்ல முடியும்? அவன் நம்மள நம்பி தண்டா அவன் அங்க விட்டுருந்தா எப்பவும் சொல்லுவா, உங்களால அவர் ஜெயிலுக்கு போறாருன்னு. அது நிஜமாயிட்டடா. என்ன பொறுத்தர, நானும் எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், ஆனா கிடைக்கல. நான் இப்ப 2 நாளையாவது கொண்டு வந்துடலான்னு பார்த்தேன். சரி, நான் இருந்தாலும் மேல எடுத்து முயற்சி பண்ணி பாக்குறேன். இல்ல 2 நாள் கூட தாக்கு பிடிக்காது. அந்த பையனுக்கு அவன் இல்லாம இருந்துக்க மாட்டானுங்க. கிஷோர், மாப்பிள்ளை வெளியே வர முடியாதாண்டா. இல்லண்ணே, இன்னும் ஒரு மணி நேரத்துல விக்ரம் வெளியில வந்துருவான்.
என்னடா சொல்ற?
அவன் என் ஃப்ரெண்டு, எப்படி உள்ள வைக்க விடுவேன்? என்னென்ன பண்ணணுமோ தெரியும் பண்ணிட்டேன். நான் கொஞ்சம் மேலிடத்துல பேசினேன், சரின்னு சொல்லிட்டாங்க. இன்னும் ஒரு மணி நேரத்துல கூப்பிட்டு போயிடலாம். அப்பா பயந்துட்டேன். ஆதிரா, இந்த காதம்பரி இருக்கு இப்ப உள்ள வந்தா என்னடா சொல்ற?
காதம்பரியா?
என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமா, இந்த காதம்பரி உள்ள வந்து இப்ப குட்டையை படுத்துக்கிட்டு இருக்கா. ஆதிரா அவ பொண்ணா, அவ தான் ஜாமீன் எடுப்பாளாம். இப்ப வில்லங்க பண்ணிக்கிட்டு இருக்கா. பெரிய தலைவலியா இருக்குதே. விக்ரம நான் வெளியில கொண்டு வந்துட்டேன். ஆனா இப்ப ஆதிரா என்னால கொண்டுட்டு வர முடியல. காதம்பரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா. அவ யாரு எங்க வந்து பிரச்சனை பண்ணதுக்கு? ஆதிரா அவ பொண்ணா. எங்க நிக்கா? அங்கதான் ஆபீஸ் போனடி. ஆதிரா வாய் திறக்காம அமைதியா நின்னுகிட்டு இருக்கா.
டேய், அவதான் ஒரு ஊமக்குட்டியாச்சே, அவ எப்படி வாய் திறப்பா?
அதுக்காக எந்த நேரத்துல வாய் திறக்கணும்னு உனக்கு தெரிய வேண்டாமா? இந்த மாதிரி எப்படி அமைதியா இருக்க முடியும்? வாய் திறக்கணும்ல.
டேய், ஆதிராக்கு ஜாமீன் கிடைச்சிட்டல.
அம்மா, நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிருந்தேன். இப்ப காதாம்பரி குட்டை வந்து குழப்பிக்கிட்டு இருக்கா. அவ தான் ஜாமீன் எடுப்பாளா? இப்ப அவ ஜாமீன் எப்படி எடுக்க முடியும்? அவ மேலே 1000 ஊழல் கேஸ் இருக்குது. எனக்கு பெரிய தலைவலியா இருக்குது. இந்த ஆதிரா வேற வாய் திறக்காம நின்னுகிட்டு இருக்கா. சரி வாங்க, அது என்னன்னு பாக்கலாம்.
இங்க யாரும் என் பொண்ணை சொந்தம் கொண்டாட கூடாது. அவ என் பொண்ணு, எனக்கு மட்டும் சொந்தமான என் பொண்ணு.
என்னடி ஆதிரா இது? என்ன இது? ஒழுங்கா வா, வா வீட்டு பக்கம் போலாம் வா. சேரக்கூடாத இடத்துல சேர்ந்துக்கிட்டு வா வீட்டுக்கு.
ஓய், எங்க வந்து உருட்டி மாட்டிக்கிட்டு இருக்க? அவ என் பொண்ணு.
அடிச்சு தோசம் பண்ணிடுவேன். ரஸ்த ஊர்ல மட்டும் கிரிமினல் வேலையெல்லாம் பார்த்துட்டு என்ன ஒரு இந்த சொந்தம் பண்ணிட்டு இருக்க என்ன? அவ வாழ்க்கை நாசம் பண்ணிடாத, உன் வாழ்க்கை நாசம் பண்ண போன மாதிரி. யாரியா உன்னை யார் ஜாமீன் எடுக்க சொன்னாலும் பின்னாடியே போயிருவியா? உன்னையில அறிவு இல்ல உனக்கு. ஏன் நாங்க போய் எதுக்கு அழைஞ்சுக்கிட்டு இருக்கோம்? அறிவு இல்லாம அங்க போய்கிட்டு இருக்க. இங்க வா.
ஆதிரா வா போலாம்.
நீங்க என்ன மாமா சொன்னீங்க? ஸ்டேஷனுக்குள்ள கூட நான் அனுப்ப மாட்டேன்னு சொன்னீங்க. அங்க போய் பார்த்தா என்ன 2 மணி நேரத்துக்கு மேல உள்ள வச்சிட்டீங்க.
அவ என்னமோ உன்னை காப்பாத்துறதுக்கு போராடாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. அவன் வாயில இன்னும் பச்சை தண்ணி கூட போகல, அவனால பேச கூட முடியல. என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ?
இப்ப கூட அம்மா தானே ஜாமீன் எடுத்தாங்க.
அறிவு இல்லாம பேசிட்டு இருக்காத. நான் முதலே ஜாமீன் எடுக்க வந்தேன். உங்க அம்மா காரிதான் என் பிள்ளைய நான் தான் எடுப்பேன்னு என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தா.
அப்போ ஏன் மாமா, நீங்க ஜாமீன் எடுக்க வரல அப்படிதானே?
என்ன பேசுற? அவன் சார்பாக நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவன் சோர்ந்து போய் நிக்கிறான், என்ன பண்ணுன்னு தெரியாம நிக்கிறான். இப்ப நான் ஸ்டெப் எடுத்தேன். உனக்கு ஜாமீனுக்கு நான் ஏற்பாடு பண்ணியிருந்தேன்.
எனக்கு இருந்தாலும் கொஞ்சம் வருத்தம் தான். சத்தியமா நம்பினேன். ஸ்டேஷன் வாசலுக்கு கூட நான் போக மாட்டேங்கிற நம்பிக்கையில தான் வந்தேன். ஆனா 2 மணி நேரத்துக்கு மேல நான் ஸ்டேஷனுக்குள்ள இருந்திருக்கேன்.
ஏமா நாங்களும் இங்க தானே இருக்கோம், உன்னை பாத்துட்டு தானே இருந்தேன். பிறகு இப்படி பேசிட்டு இருக்க? என்ன ஆதிரா பேச்செல்லாம் தடுமாறுது? உன் பக்கத்துல நான் நின்னுட்டு இருந்தேன், பிறகு இப்படி பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு நல்லா தான் என்ன நிப்பாட்டி இருந்தா எங்க அண்ணன். அவன் உள்ள வர முடியாது. நான் நிக்கல உனக்கு பக்கத்துல. உன்னை விட்டு ஒரு நிமிஷம் நான் நவுண்டு போனா என்ன? உன் பக்கத்துல நிக்கிறதுக்காக நான் எந்த ஸ்டெப் எடுக்க முடியாம நின்னுட்டு இருந்தேன். அவன் உள்ள வரக்கூடாது, அதனால அவன் வரல. சட்டப்படி அது கலடு கிடையாது, அதான் உள்ள வராம இருந்தான்.
ரொம்ப பேச வேண்டாம். இனி என் பொண்ணு உங்க கூட வரமாட்டா.
ஆதிரா, நான் ஏற்கனவே சோர்ந்து போயிருக்கேன், ரொம்ப சோதிக்காத, வா.
நான் மனசளவுல செத்து போயிருக்கேன். என் புருஷன் என்னை கைவிட மாட்டாருன்னு நினைச்சேன். என்னை கைவிட்டுட்டீங்கல்ல.
நீ என்ன ஆதிரா பேசிக்கிட்டு இருக்க? அறிவோட பேசுற இல்ல அறிவு இல்லாம பேசிக்கிட்டு இருக்கியா? அவன் எங்க வீட்டுக்கா போனா? உன்னை கூட்டு வந்து நேரத்தை அவன் எங்க தான் நின்னுக்கிட்டு இருக்கான். அவன் உள்ள வர முடியாட்டான் தன் தம்பி யாரோ உன் பக்கத்துல நிக்க விட்டுருந்தான். என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ?
அது இல்ல பாட்டி, என்னை ஸ்டேஷனுக்குள்ளே விட மாட்டேன்னு தானே சொன்னாங்க. ஆனா விட்டுட்டாங்களே.
இந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்க எனக்கே தெரியாது, மேலத்துக்கு எப்படி நியூஸ் போச்சுன்னே எனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது அவன் என்ன பண்ண முடியும்? எனக்கே உன்னை கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அதிர்ச்சி ஆகுது. இப்படிலாம் விஷயம் மேல போயிருக்குதுன்னு அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது வேற ஏதாவது பிளான போட்டிருப்பேன். நானும் சாதாரணமா நினைச்சுதான் வந்தேன். நாங்க இதெல்லாம் பார்க்காததா அப்படின்னு நினைச்சுதான் வந்தேன். இங்க பார்த்தா வேற மாதிரி ஆயிப்போச்சு. இப்ப நீ அவன் மேல வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம் இருக்கு?
இல்ல, நான் என் மாமாவை 100% நம்பினேன். என் மாமா என்ன கைவிட்டுட்டாரு.
இவன் என்ன அறிவில்லாம பேசிக்கிட்டு இருக்கா?
நீ என்னடி பேசிக்கிட்டு இருக்க? சரி, இங்க எதுவும் பேச வேண்டாம், வா வீட்டுக்கு போலாம்.
எது மாமா என் வீடு?
ஆதிரா, என்ன கஷ்டப்படுத்தாத. ஏற்கனவே நான் பாதி செத்து போயிருக்கேன். வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் செத்து போயிருக்கேன். கூட கொஞ்சம் என்ன வேதனைப்படுத்தாத. இது எனக்கு பெரிய அவமானமா போயிடும். வீட்டுக்கு வா. என்ன பேசிக்கிட்டு இருக்க? உங்க அம்மா கூட போனா உன் வாழ்க்கை நாசமாயிரும். போ, பொண்ணு திருப்ப போ.
எல்லாத்துக்கும் காரணமே நீங்க தானே. இப்ப ரொம்ப நல்ல மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. உங்களாலதான் இப்படி ஆச்சுது. எங்க இருந்தோ சனிய மாதிரி வந்து என் குடும்பத்துக்கு நிம்மதியெல்லாம் கெடுத்துட்டீங்கல்ல. ஆதிரா,
என் பொண்ணு சரியா தானே பேசுறா?
சரி, எனக்கும் உன் குடும்பத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. நீ உன் புருஷன் கூட போ.
இப்ப நானே என் புருஷனும் பிரியறேன்னா அது உங்களாலதான்.
என்னலையா, நான் என்ன பண்ணேன்? நீ முட்டாள்தனமா முடிவு எடுத்துட்டியா மத்தவங்க மேல பழிய போடுற? நான் என் டியூட்டியை தான் பார்த்தேன், அதை மிஞ்சி நான் எதுவும் பண்ணல. அப்ப கூட உங்க மேல குற்றம் இல்லைங்கிறதுக்காக நான் என்னென்ன போராடணுமோ அத்தனையும் போராடி இருக்கேன். நான் எந்த தப்பு பண்ணல.
தெரியும், நீங்க நடிக்கீங்க. என் குடும்பத்தை பழி வாங்கும்னு நினைச்சீங்க, வாங்கிட்டீங்க. நான் உங்களை அன்னைக்கு அடிச்சேங்க ஒரே ஒரு காரணத்துக்காக என்ன 2 மணி நேரம் ஸ்டேஷன்ல உட்கார வச்சுட்டீங்க. நீங்க என்ன பழி வாங்குறீங்கன்னு கூட தெரியாம இந்த குடும்பமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கு. குறிப்பா என் புருஷன், இப்பேற்பட்டவர் கூட நான் வாழணுமா?
தான் பொண்டாட்டி ஒருத்த அரெஸ்ட் பண்ணி 2 மணி நேரம் ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருக்கா. அவனுக்கு வக்காலத்து வாங்கி பேசிக்கிட்டு இருக்காரு. இவர் இப்படி பேசும்போது நான் எப்படி இவர் கூட வாழ முடியும்? எந்த நம்பிக்கையில நான் இவர் கூட வாழ முடியும்? நாளைக்கு இதே மாதிரி ஒரு பிரச்சனை இல்ல என்ன 10 நாள் உள்ள வைக்கிறதுக்கு அஞ்ச மாட்டாருல. அப்ப கூட உங்களை மாதிரி ஆட்களுக்கு தான் அவர் சப்போர்ட் பண்ணுவாரு.
ஆதிரா, வார்த்தை விடாத, தாங்கிக்கிட மாட்டேன். வீட்டுக்கு வா.
முடியாது, நான் இனி அந்த வீட்டுக்கு வரல. இனி எல்லாரும் என்னை எப்படி பாப்பாங்க? ஜெயிலுக்கு போனவன் தானே பாப்பாங்க. அந்த வீட்டுல இருக்க அழகுராணி ஆனந்த் எல்லாரும் என்னை எப்படி பாப்பாங்க? ஜெயிலுக்கு போனவன் தானே என்ன பாப்பாங்க.
நீ என்ன பேசிட்டு இருக்க? அறிவோட பேசுற, அறிவு இல்லாம பேசிக்கிட்டு இருக்கியா? நீ ஸ்டேஷனுக்கு போயிட்டு உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. நீ என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
இன்னைக்கு அழுவாங்க, நாளைக்கு எங்களுக்குள்ள ஒரு சின்ன வாக்குவாதம் வந்தா கூட நீ ஜெயிலுக்கு போனவா தானே என்னை குத்தி காட்டி பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஊழல் கேஸ்ல உள்ள போனவ தானே என்னை குத்தி காட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நாளைக்கு ஏதாவது சொத்து கித்து காணாம போயிட்டு வீடுள்ள பொருள் காணாம போயிட்டா கூட ஜெயிலுக்கு போனவ தானே என் மேல ஈஸியா பழி போடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இனி எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நான் அந்த குடும்பத்துல வாழ முடியும்? அந்த வீட்டு குழந்தைங்க கூட என்ன ஜெயிலுக்கு போன மாதிரி தானே பாக்கும். நான் தலை குனிஞ்சு அங்க வாழணுமா என்ன? அதுக்கு நான் எங்க அம்மா கூட வாழ்ந்துட்டு போயிருவேன்.
முட்டாள் முட்டாள் முட்டாள். அது என்னடி முட்டாளா இருக்கீங்க எல்லாரும்? சரி, எப்படி உங்களால இப்படி யோசிக்க முடியுது? இதுதானே இருக்கிற மனசை புரிஞ்சுக்கவே மாட்டீங்கல்ல. அவன் சொல்றான் நான் செத்து போய் இருக்கேன், என்னால எதுவும் பேச முடியல. அவன் இப்போ பேச முடியாம நின்னுட்டு இருக்கான். நீ இப்படி பேசுறத கேட்டுட்டு.
ஆதிரா, நீ ரொம்ப தப்பு பண்ற, ரொம்ப தப்பு பண்ற. சொன்னா கேளு, வீட்டுக்கு வா. இங்க பாரு, நீ இப்பெல்லாம் பண்ணா மன்னிக்காம போயிருவா, உன் வாழ்க்கை நாசமா போயிடும். இங்க பாரு, பொண்ணுத்திரை பத்தி உனக்கு தெரியும்ல, அவன் சில காரியங்களை மன்னிக்க மாட்டானா மன்னிக்க மாட்டான். இப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கை இழந்துட்டானா சொல்ல முடியும். வா.
இப்பெல்லாம் சொல்லி சொல்லி தானே காலங்காலமா பொம்பளைங்களாம் அடிமைப்படுத்தி வச்சிருக்கீங்க. நீ இதை பண்ணிட்டா உன் புருஷன் உன்னை ஏத்துக்க மாட்டான், இப்படி பண்ண அவன் உன்னை மன்னிக்க மாட்டான், இப்படி சொல்லி சொல்லி பயங்காட்டி பயங்காட்டி அவர் இல்லாம எங்களால வாழவே முடியாதுங்க அளவுக்கு பண்ணி வச்சிட்டீங்கல்ல.
அதுதான் உண்மை. ஒருத்தருக்கு ஒருத்தர் இல்லாம வாழ முடியாது. ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணு, ஒரு பெண்ணுக்கு ஆணும் முக்கியம். கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன். ஆமா, அது உண்மைதானே. பிறகு என்ன?
அதுல இல்ல, எங்களாலே வாழ முடியும்.
சரி, வாழ்ந்துக்க.
ஆதிரா, தப்பு பண்ற, சொன்னா கேளு, தப்பு பண்ணாத, வீட்டுக்கு வா. எனக்கு ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு, நீ வீட்டுக்கு வா.
விடுங்கம்மா, அவளுக்கு சுதந்திரம் தேவைப்பட்டிருக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் அவளை கைதி மாதிரிலாம் வச்சிருந்தேன். அதான் அவளுக்கு இப்போ விடுதலை தேவைப்படுது. விடுதலை கொடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். முட்டாளா ஆதிரா நீ? முட்டாளா நீ? ஏன் இப்படி காயப்படுத்துற?
இவனை விடவா இந்த உலகத்தோட யாரும் நல்லா பாத்துருப்பாங்க? உன்னை குழந்தை மாதிரி பார்த்தான், இப்பவும் உன்னை குழந்தையா தான் பாத்துக்கிட்டு இருக்கான்.
முட்டாள்தனம் பண்ணாதீங்க. ஏன் இப்படி எல்லாரும் முட்டாள்தனம் பண்றீங்க? ஏன் இப்படி புருஷனை காயப்படுத்துற? போ அம்மா தாயே, உங்க குடும்பத்துக்கு இப்படி பிரச்சனை வந்து எனக்கு தெரியாது. நான் உன்னை ஸ்டேஷனுக்குள்ளே கூட்டு போக கூடாதுன்னு நினைச்சேன். வெளியில வச்சு எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிச்சுட்டு அப்படியே கூட்டு போயிடலாம்னு நினைச்சேன். ஆனா இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. நான் என்ன உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன்.
ஜெயராஜ்,
இல்லம்மா, என்னால ஒரு நல்ல குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாது. எனக்கு பாரு அதுதான் தப்பு என் மேலதான், பொண்ணுக்கிற மேல எந்த தப்பு இல்ல. இந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கவன் நான் தான், எனக்கு தானே தெரியும் அவன் என்ன பண்ணுவான். அவன் டிபார்ட்மெண்ட் வேற. எப்படி நீ கைதியா வந்தியோ அப்படிதான் அவனும் கைதியா உள்ள இருந்தான். ஏன்னா பொண்டாட்டி அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னா புருஷனும் அப்படிதான், அவன் கிட்டத்தட்ட கைதி மாதிரிதான். அதனால அவன் வெளியில இருந்தான். நீ என்ன பேசுற? சாரிமா, ஒண்ணு ஸ்டேஷனுக்குள்ளே விட்டுருக்க கூடாதுதான், தப்புதான். நான் இப்படி அவன் நினைச்சு கூட பார்க்கல. அவனை தண்டிச்சிடாத, அவன் எந்த குற்றமும் செய்யல. நான் ஏற்கனவே பல வருஷம் அவனை குற்றவாளி நினைச்சு அவனை தண்டிச்சிருக்கேன். இப்ப நீயும் தண்டிச்சிடாத. இப்ப எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. நான் மறுபடியும் அவனை தண்டிச்சிட்டோம்னா எனக்கு பயமா இருக்கு. அவன் எந்த தப்பும் பண்ணல. ஐயோ சாரிமா, நான் உன் காலில் விழுறேன். ஜெயராஜ், அப்படி நீங்க அவ காலில் விழுந்து அவ என் கூட சேர்ந்து வாழணும் அவசியம் இல்ல.
கேட்டீங்கல்ல, ஜெயிலுக்கு நான் போன நாள் தான் அவர் இப்படி பேசுறாரு.
என்ன பேசிக்கிட்டு இருக்க?
ஜெயிலுக்கு போன பொண்டாட்டி வேண்டாம், இனி தன்னை எல்லாரும் அவமானமா பாப்பாங்கன்னு தான் என்கிட்ட இப்படி நடந்துக்கிட்டாரு.
அப்பா சரி, நம்மளாம் கிளம்பலாம். அவ அவங்க அம்மா கூட இருக்கட்டும். ஏன்னா அவங்க அம்மா ரொம்ப நல்லவங்க, அவங்க கூட இருக்கட்டும். ஜெயராஜேந்தி, ஆதிரா பிளீஸ் ஆதிரா, வேண்டாம் ஆதிரா, அவனை தண்டிச்சிடாத. இப்பதான் எல்லாம் நார்மல் ஆயிட்ட, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
நீங்க என்ன சொன்னாலும் என் பொண்ணு வரமாட்டா.
ஆனா ஒண்ணு, சத்தியமா இனி உன்னை ஏத்துக்க மாட்டேன், சத்தியமா ஏத்துக்க மாட்டேன்.
ரொம்ப வருத்தப்பட போறேன். ஆனா உங்களுக்கு எல்லாம் ஏன் இப்படி அறிவு மங்கி போகுதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஈஸியா ஒரு உறவை இப்படி முறிச்சு விட்டுருதீங்க. எனக்கு புரியல. ஒருத்தங்க மனசுல இடம் பிடிக்கிறது எவ்வளவு கஷ்டம். ஆனா ஈஸியா இப்படி முறிச்சிருந்தீங்களே, எப்படி உங்களால முடியுது? எனக்கு புரியல. நீ வாழ்க்கையில ஒரு நாள் கூட சந்தோஷமா இருக்க முடியாது. சாபமா விடல, உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கேன், வாழ்க்கையில நடக்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கேன். பெரிய தப்பு பண்ணிட்டேன், பெரிய தப்பு பண்ணிட்டேன். உனக்கும் தேன் மொழிக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசமே இல்லை. அவ பட்ட அதே வேதனையை தான் நீ பட போற. பாத்துக்கிட்டே இரு, கிளம்பி போய்கிட்டே இரு. என் பொண்ணை எப்படி வாழ வைக்கணும்னு எனக்கு தெரியும். அடச்சே, நீ ஏன் வாழல, இதுல உன் பொண்ணை வாழ வைப்பியாங்க. நம்ம வாழ்க்கை தான் இப்படி போச்சுன்னா புள்ள வாழ்க்கை நல்லா இருக்கட்டும்னு நினைக்கிறவதான் தாய். நீ ஒரு நாளாவது சராசரியா ஒரு பொண்ணுங்க வாழ்ற வாழ்க்கை நீ வாழ்ந்திருப்ப. அப்படி வாழ்ந்திருந்தா குடும்பம்னா என்ன, குடும்ப வாழ்க்கைனா என்னன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும். நீ தான் காட்டு மிராண்டி மாதிரி வாழ்ந்துட்டு வந்திருக்கியே. குடும்ப வாழ்க்கைய பத்தி உனக்கு என்ன தெரியும்? குடும்பத்தை உருவாக்குறத பத்தி உனக்கு என்ன தெரியும்? குடும்பம்னா என்னன்னு தெரியாத இவளை நம்பி இப்ப நீ உன் வாழ்க்கை கத்துக்கிட்டு இருக்காதிரா. இப்பவும் ஒண்ணும் கெட்டு போல, இப்பதான் முன்னாடி போய்கிட்டு இருக்கான், பின்னாடியே போ. இங்க பாரு, பொண்ணு மனைவி பட்டம் மாதிரி. அந்த பிடி புருஷன் கையில இருக்கிற வரைக்கும் தான் அந்த பாதம் நல்லா இருக்கும். அவன் வேண்டான்னு விட்டுட்டான், அவ்வளவுதான் சொல்லிட்டேன். போ ஆதிரா, முன்னாடிதான் போய்கிட்டு இருக்கான், போ.
அறிவு இருக்கா இல்லையா உனக்கு? ஆ சரி, நான் வேணா தனியா போயிருந்தேன், நீ வா.
ஏய், என்னடா பேசிக்கிட்டு இருக்க?
ஆனந்த் ஏதாவது பேசிடுவான்னு இவன் பயப்படுதா? நான் வேணா தூரமா போயிடுறேன், போதுமா? வா. அறிவு கட்டவளே, அதானே சொல்லிட்டானே, இப்ப மாதிரி வா.
பாத்தியாமா எப்படி பேசுறான் பாத்தியா? இதெல்லாம் அவன் புருஷன் கொடுத்த இலக்காரம். என் பொண்டாட்டி யார் வேணாலும் பேசுங்கன்னு அவன் கொடுத்த இலக்காரம்.
பொண்ணுத்துற பொண்டாட்டிங்க நான் பேசல. தா என் கூட வந்து நீ உன் பொண்ணு நினைச்சு பேசிக்கிட்டு இருக்க. ஆதிரா மாமா சொல்றேன் இல்ல, போ பொண்ணு கிட்ட போ. தாய் மாமா நான் சொல்றேன், போ போ ஆதிரா போ.
இல்ல, அவன் ஒரு முடிவு பண்ணிட்டு வந்து நிக்கிறான்.
ரொம்ப வருத்தப்பட போற, பாத்துக்கிட்டே இரு. பொண்ணு திரைய மட்டும் அழ வச்சாத, நல்லாவே இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். வா ஆதிரா, வேதனையா இருக்கு, வா. சீ, என்ன நீ போ. காதம்பரி, பொண்ணு வாழ்க்கை நாசம் பண்றாங்க வருத்தம் கூட இல்லாம பொண்ணு தெரிய பழி வாங்கிட்டாங்க சந்தோஷத்துல இருக்க பாரு. இதுக்கான பிரதிபலனை நீ சீக்கிரம் அடைவ. நான் எப்பேற்பட்ட கேஸ் எப்படி பிடிப்பேன்னு உனக்கு தெரியும்ல? உன்னை கூடி சீக்கிரத்துல மறுபடி கோர்ட்ல நிறுத்துறேன்.
போடா, என்கிட்ட இருக்க காசு பணத்துக்கு எப்படி வெளியில வரணும்னு எனக்கு தெரியும்.
பார்க்கலாம், அந்த காசு பணம் கூட உன்னை காப்பாற்ற முடியாத அளவுக்கு கேஸ்ல போடுறேன்.
போ ஜெயராஜி, தேவையில்லாம எதுவும் பேசிட்டு இருக்காத.
சின்ன சின்ன பிள்ளைங்க வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டல நீ. உன்னை நான் ஓரளவுக்கு புத்திசாலி நினைச்சேன், இவ்வளவு கூமுட்டியா இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கல. அந்த புத்திசாலிக்கு பொண்டாட்டி, ச்சே! ஒரு குழந்தைக்கு கூட அடிப்படை அறிவு இருக்கும், அந்த அறிவு கூட உனக்கு இல்லைல்ல உனக்கு.
நீ கவலைப்படாத. இங்க பாரு, உன்னை எப்படி வாழ வைக்கணும்னு எனக்கு தெரியும். அதே ஊர்ல உன்னை நான் எவ்வளவு கௌரவமா வாழ வைக்கிற மட்டும் பாரு. அந்த குடும்பத்துல இருக்கிற பேரு புகழை விட, பணம் காசை விட, கம்பெனிகளை விட உனக்கு பல மடங்கு உருவாக்கி நான் தாரேன். மகாராணி மாதிரி நீ வாழணும். என்ன நம்புறல? நம்புறேம்மா. நான் கௌரவமா வாழணும். ஆனா ஒரு கண்டிஷன், நான் அதே ஊர்ல தான் இருக்கணும். என் புருஷன் கண்ணு முன்னாடி தான் இருக்கணும். ஆனா அவருக்கு ஆப்போசிட்டா இருக்கணும். புரியுதா? எப்படி வாழ வைக்கிறேன்னு மட்டும் பாரு. வாழணும், அவர் கண்ணு முன்னாடி நல்லா வாழணும். என்னை தவிர எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணி பேசினார்ல, யாரும் அவருக்கு புரியணும். நான் இல்லாம அவர் வாழ்க்கை எப்படி போகுதுன்னு அவருக்கு தெரியணும். என் பாசத்துக்காக அவர் ஏங்கணும். கண்டிப்பா ஏங்குவான். என்னை கண்டுக்கவே இல்லம்மா. என்னை விட அங்க இருக்க எல்லாரையும் ரொம்ப நேசிக்கிறாரு. அவருக்கு நான் இலக்காரமா போயிட்டேன். அந்த வீட்டுல இருக்க வேற யாரையாவது அரெஸ்ட் பண்ண வச்சிருக்கலாம்ல, என்ன அரெஸ்ட் பண்ண வச்சு அப்போ கூட தியானம் திரும்ப பண்றாரு. ஏன்னா அந்த குடும்பமே அவரை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுதுல. இப்படி என்ன பலியாடாக்குனா தானே இன்னும் அந்த குடும்பம் அவரை தலையில தூக்கி வச்சு கொண்டாடும். அதுக்குதான் என்ன ஜெயிலுக்கு அனுப்பிட்டாரு. நான் அவரை மன்னிக்கவே மாட்டேன். இப்ப நீ ஜாமீன் எடுக்க வராம இருந்தாலும் நான் சத்தியமா அவர் கூட போயிருக்க மாட்டேன். இப்ப நீயே துணைக்கு இருக்கனால்தான் கொஞ்சம் தைரியமா இருக்கேன். அவர் கண்ணு முன்னாடியே இருக்கணும், ஆனா தனியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், கெத்தா வாழணும். புரியுதாமா? உன் இஷ்டப்படி வாழலாம். அம்மா இருக்கேன்ல, அவன் வீட்டுக்கே தனி பங்களாவை போடுறேன், உன்னை அங்க குடி அமர்த்துறேன். நீ சந்தோஷமா வாழ்றத பார்த்து அவன் வயிறு எரியணும். இப்படி ஒரு பொண்டாட்டிய குடும்பத்துக்காக தியாகம் பண்ணிட்டோமேனு அவன் தனம் தனம் துடி துடிச்சு சாகணும். இல்லம்மா, அவர் நான் இல்லட்ட கூட அந்த குடும்பத்தை கூட சந்தோஷமா இருப்பாரு. அவருக்கு பொண்டாட்டியை விட அவர் குடும்பம் தான் ரொம்ப முக்கியம்.
வாங்க வாங்க, என்னாச்சுது? ஜாமீன் கிடைச்சிட்டா?
ஜாமீன் கிடைச்சிட்டு.
ஜாமீன் கிடைச்சிட்டா? ஜாமீன் கிடைச்சிட்டா? எப்படி? நிஜமாவே ஜாமீன் கிடைச்சிட்டா?
நிஜமாவே ஜாமீன் கிடைச்சிட்டு.
அப்பாடே, இப்பதான் நிம்மதியா இருக்கு. ஆதிரம் விக்ரம் வீட்டுக்கு வந்தாச்சுல்ல?
வந்தாச்சு.
சரி, வேற எதுவும் பிரச்சனை எல்லாம் இல்லையே?
இல்ல, எந்த பிரச்சனையும் இல்ல.
சரி.
சரி, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் முடிச்சுட்டு வரேன்னா.
இப்பதானே வந்தீங்க, அதுக்குள்ள கிளம்புறீங்க?
இல்ல, அடுத்த வேலைக்கு எனக்கு ஆரம்பமாயிட்டே.
என்ன சொல்றீங்க?
ஆமா, எனக்கு அடுத்த வேலை ஆரம்பமாயிட்டே. அந்த வேலையை தான் நான் முடிக்கணும். நான் செஞ்ச தப்ப நானே திருத்திக்கணும். முக்கியமான ஒரு கேஸ், அதை நான் தான் முடிக்கணும். முடிச்சுட்டு வாரேன்.
என்ன கேஸ்?
இந்த ஊழலுக்கெல்லாம் யாரு காரணமோ அவங்கள கண்டுபிடிச்சு கூண்டுல ஏத்த போறேன். இனி தீவிரமா இறங்குவான் இந்த ஜெயராஜ். ஈவரக்கமே பார்க்க மாட்டான்.
என்ன பேசிட்டு இருக்கீங்க?
அந்த காதாம்பரிக்கு பாடம் புகட்டலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
காதம்பரியா?
காதாம்பரியே தான்.
இந்த கேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் இனி எந்த கேஸையும் பார்க்க போறதில்ல, நான் ஃப்ரீ ஆயிட போறேன்னு சொன்னீங்க, அதனால தானே நான் லீவ் போட்டேன்.
இது ஓய்வுல இருக்க வேண்டிய நேரம் இல்ல, நான் ஓட வேண்டிய நேரம். ஓடுறேன், கண்டிப்பா ஓடுறேன், ஓடி ஜெயிப்பேன்.
அது சரி, காதம்பரி எப்படி உங்களுள்ள வந்தா?
அவ வரல, வர வச்சிருக்காங்க. அவ வந்தது நல்லதா போச்சு. இனி இந்த கேஸை எப்படி முடிக்கணும்னு எனக்கும் தெரியும்ல. இனி இந்த ஜெயராஜோட ஆட்டத்தை அவ உண்மையிலே பாப்பா, சத்தியமா பாப்பா.
ஜெயராஜ், என்ன இதெல்லாம்?
என்ன தென்மொழி?
ஒன்னும் இல்ல.
சரி, நீ ஏன் முழிச்சிட்டு இருக்க? போ, நீ போய் படி போ.
இல்ல, நீங்க வருவீங்க என்ன முழிச்சிருந்தேன்.
எனக்கு தூக்கம் வராது, எனக்கு இனி தூக்கம் வராது. எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு, நீ தூங்கு.
இல்ல, அன்னைக்கு என்ன சொன்ன?
எனக்கு இன்னும் கொஞ்சம் ஓட வேண்டியிருக்கு, ஓடினாதான் முடியும். முடிச்சுட்டு வாரேன்.
அப்பன்னா?